அவருடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு ஞாபகம் வருது. அவர் என்ன செய்ய போறேன்றதுலையும் அவருடைய வாக்குத்தத்தம் வெளிப்படுது. அதே போல் அவர் என்ன செய்தார் என்பதிலும் கண்டிப்பாக அவர் எப்பேற்பட்ட தேவன் என்பது நம் வெளிப்படுகிறது. இந்த வசனம் பதினோராவது வசனம், இன்றைக்கு ரெண்டு காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். இதுவே போதும்னு நினைக்கிறேன் நம்மளோட கிறிஸ்தவ வாழ்க்கையில. ஏனென்றால் பொதுவாக நாம் என்ன ஜெபிப்போம் என்றால், உங்களோட நம்மளோட எல்லா ஜெபத்தையும் ரெண்டே வார்த்தையில சுருக்கணும்னா, தேவனே எனக்கு கேடமாயிரும், எனக்கு சூரியனாயிரும். அதுதான் கேடகம்னா என்னன்னா, என்ன பாதுகாத்து கொள்ளும், எந்த தீங்கும் அணுகாதபடி என்னை பாதுகாத்து கொள்ளும். சூரியன் உங்களுக்கு தெரியும், விவசாய டேர்ம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. எல் எல்லா தேவைகளும் அருளுகிற ஒரு காரியம், எல்லா உலகத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் சக்தியையும் அருளுகிற, நமக்கு சாப்பாடு எல்லாமே அருளுகிற காரியம் இந்த சூரியன். ஸோ ஒரு விசுவாசிகளோட ஜெபம் ரெண்டாக இருக்கும். ஒன்று, நான் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னொன்று, என்னுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்க வேண்டும். அதுதான் நீங்கள் அழகாக சொல்லியிருக்கிறார். கர்த்தராகிய தேவன் கேடகமாயும் சூரியனாயும் சூரியனா சாரி ஃபஸ்ட்டு சூரியனும் சூரியனும் கேடகமும் மாணவர். ஒரு அற்புதமான வசனம். தேவன் நமக்கு கேடகமும் சூரியனும் ஆனவராய் இருக்கிறார். நம்முடைய பாதுகாப்பும் அவரிடத்திலிருந்து வருகிறது, நம்மளுடைய தேவைகளும் அவரிடத்துல வந்தது. நம்ம ஆனால் ஒன்று கவனிக்க வேண்டும், வேதத்தை படிக்கிறவர்கள் எப்பொழுதுமே வேதத்துல நீங்க எங்க வாக்குத்தத்தங்கள் பார்த்தாலும் அது சும்மா வர்றது கிடையாது. வாக்குத்தத்தங்கள் எல்லாமே ஒரு நிபந்தனைக்கு கீழாக தான் வருகிறது என்பதை நீங்க படிக்கணும் இல்லைங்களா? வேதத்துல நீங்க எங்க வா முக்காவாசி பெரும்பாலும் வேதத்திலே கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் ஒரு நிபந்தனை கீழாக வருகிறது, அது ஒரு கண்டிஷன் கீழாக வருகிறது. ஸோ இங்க இந்த வாக்குத்தத்தத்துக்கு என்ன நிபந்தனை என்றால், கொஞ்சம் ஒரு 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 வசனம் மேலே போய் நம்ம படிக்க வேண்டும். பத்து எல்லாருமே படிக்கலாமா? எல்லாருக்குமே பழக்கப்பட்ட வசனம் நான் நினைக்கிறேன். பிரகாரங்கள், ஆமென். ஆகாமிய கூடாரங்களிலும் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தில் வாசற்படியில் காத்திருப்பதை தெரிந்து கொள்வேன். ஆமென். நான் சொன்னது போல பெரும்பாலும் எல்லா வாக்குத்தத்தமுமே ஒரு நிபந்தனை கீழாக தான் அது வருகிறது. இங்க இந்த வாக்குத்தத்தங்களுக்கு என்ன நிபந்தனை? எப்போ தேவன் நமக்கு கேடகமா இருக்கிறார், எப்போ தேவன் நமக்கு சூரியனா இருக்கிறார் என்றால், அவருடைய ஆலயத்தில் ஆஹ் வாசம் பண்ணுவதை, அவருடைய ஆலயத்தில் காத்திருப்பதிலே, அவருடைய ஆலயத்தில் காத்திருக்கும் போது தேவன் நமக்கு சூரியனும் நமக்கு கேடகமா இருக்கிறார். இங்க இந்த கோராகின் குமாரர்கள் எழுதின சங்கீதம், தேவனுடைய ஆலயம் என்றால் என்ன அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்லை, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தேவனுடைய ஆலயத்தில் என்ன இருந்தது? அவருடைய பிரசன்னம் இருந்தது. தேவனுடைய ஆலயத்தில் என்ன இருந்தது? தேவனே அங்கு தங்கியிருந்தார். அவ்வளவுதான். இது எதை படமாக காண்பிக்கிறது என்றால், இவன் ஆலயத்துக்கு செல்வது எது படமாக காண்பிக்கிறது என்றால், தேவனுடைய சமூகத்திலே நேரத்தை செலவிடுவது, தேவனை மட்டுமே பார்ப்பது. அழகா சொல்றான், எனக்கு துன்மார்க்கரின் அரண்மனையில ஆயிரம் நாள் நான் இருப்பதை பார்க்கிலும் தேவனோட ஆலயத்திலிருந்து நான் வாசற்படியில உட்கார்ந்துருக்கதை நான் விரும்புகிறேன். ஏன்? ஏன்னா மனிதன் அதற்காக தான் உண்டு பண்ணப்பட்டான். இங்கே எதை படமாக காண்பிக்கிறது என்றால், தேவன் உண்டாக்கின மனிதன் அப்படிதான் இருந்தான். ஆதாம் அவருடைய பிரசன்னத்திலே அவன் இருக்கிறான். அவர் இருக்கிற இடத்திலே தேவன் தேவன் இருக்கிற இடத்திலே ஆதாம் இருக்கிறான். தேவனோடு ஒன்றோடு ஒன்றாய் அவருடைய ஐக்கியமாக இருக்கிறது. தேவனோடு எப்பொழுதுமே இருக்கிறான். அதற்கான படம் தான். ஏனென்றால் ஆஹ் பாவம் வந்தக்கப்புறம் பிரசன்னத்தில் விட்டு விலகி போயிடுறான். எனவே தேவன் ஆலயத்தில் மட்டுமே அவர் வாசம் பண்ணுகிறார். எனவே இது எந்த படத்தை காண்பிக்கிறது என்றால், ஒரு மனிதன் தேவனோடு இருப்பதை ஒரு படமாக காண்பிக்கிறது. தேவனோடு முகமுகமாய் பார்ப்பதினால் தேவனை எப்பொழுதும் துதித்து கொண்டிருந்தார்கள், தேவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டிருந்தார்கள், தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை அவர்கள் செலுத்தி கொண்டிருந்தார்கள், தேவனுடைய ஜ அவர் ஜெபத்திலே தங்களுடைய நேரத்தை அவர்கள் செலவிட்டார்கள். இப்படியெல்லாம் இருக்கும்போது சொல்றாரு, அவர் எனக்கு கேடகமாய் இருக்கிறார். அவர் தேவனாகிய கர்த்தர் சூரியனாய் அவர் இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கும்போது இந்த வாக்கு தத்தங்களே போதும் நான் நினைக்கிறேன். தேவன் ஒரு மனிதனுக்கு அவருடைய சமூகத்தில் அவன் காத்து, ஏன்னா அதுதான், அதற்காக தான் மனிதன் உண்டு பண்ணப்பட்டான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். நீங்கள் ஆதாம படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட கடவுளோட கூட தான் இருக்கலாம் மனிதன். எல்லாத்துக்குமே கேள்வி இருக்கு, நான் எதுக்காக உண்டாக்கப்பட்டேன் என்று. சிம்பிள், தேவனோடு இருப்பதற்காக, தேவனோட பிரசன்னத்திலே நேரத்தை செலவிடுவதற்காகவே மனிதன் உண்டு பண்ணப்பட்டான். எனவே இப்படி இருக்கும்போது என்ன கிடைக்குது? தேவன் அவனுக்கு கேடகமாக இருக்கிறார், தேவன் அவனுக்கு சூரியனாய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு காரியம் இங்கே அழகா போட்டிருக்கு. தேவனாகிய கர்த்தர் முதலாவது கேடகமாய் இருக்கிறார் என்பதை நம்ம பார்ப்போம். கேடகம் என்றால் என்ன உங்களுக்கு தெரியும். ஆஹ் போர்ல பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படுவது. ஏனென்றால் ஒரு மனுஷனுக்கு எது பட்டயம் இல்லாமல் கூட வாழலாம், ஆனால் அவனுக்கு கேடகம் ஆனது ரொம்ப முக்கியம். அப்படித்தானே? பாதுகாப்பு அவனுக்கு ரொம்ப முக்கியம். தா இங்கே அழகா சொல்லப்பட்டிருக்கு, தேவன் கேடகமாக இருக்கிறார். தேவன் கேடகத்தை தருவார் என்று இல்லை. நல்லா படிச்சீங்கன்னா தேவன் என்ன பண்ணுவாரு? எனக்கு கேடகத்தை தருவாருன்னு இல்லை, தேவனே கேடகமா என்ன பண்ணுகிறார், நம்மளிடத்துல இருக்கிறார். தேவன் கொடுத்த கேடகத்தை தாண்டி எதுவுமே வர முடியாது. ஆனா தேவனே கேடகமா இருக்கும்போது நம்ம எப்படி பாதுகாக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வாசஸ்தலத்திலே காத்திருப்பதிலே, அவருடைய சமூகத்தில் வந்து நாம் ஆராதிப்பதினால் தேவன் நமக்கு எப்படி இருக்கிறார்? தேவன் வசனம் சொல்வது, தேவனாகிய கர்த்தரே நமக்கு கேடகமாக இருக்கிறார். தாவீது சவுல் இடத்திலிருந்து ஜெயித்து, சவுல் இடத்திலிருந்து தப்பித்து அவன் கடைசியா ஒரு ராஜாவா ஆயிடுறான். அப்சலோம் அவனுக்கு எதிராக ராஜ்யத்துக்கு விரோதமா ஒரு போரை அவன் எடுக்கிறான். அப்ப தாவீது போய் ஒரு வனாந்தரத்துல ஒளிஞ்சிருக்கான். தாவீது மட்டும் ஒரு வனாந்தரத்துல போய் ஒரு காட்டுகளுக்கு மத்தியில ஒளிஞ்சிருக்கான். ஏன்னா படையெல்லாம் தேடி வருது. அப்ஸ் அப்சலோமின் படைகள் தாவீதை கொல்வதற்காக தேடி வருது. என்ன மாதிரி திட்டம் திட்டுறாங்க, அவன் ஒரு பட்டணத்துல ஒளிஞ்சிருந்தானா நம்ம என்ன பண்ணலாம், அவன் தூங்கும்போது பட்டணத்தை பேத்து அப்படியே கடல்ல நம்ம தள்ளிடலாம். எப்படியா பிளான் போடுறாங்க பாருங்க. ஒரு ஊர் என்ன பண்ணிட்டு வருது, திரண்டு வருது. அப்ப தாவீது ஜெபிக்கிறான், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமாய் இருக்கிறீர். இதுதான் தாவீதோட ஜெபம். இதுதான் கர்த்தரே பிரசன்னத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்பவனின் ஜெபம் என்ன, அவனுடைய விசுவாசம் என்னவென்று சொன்னால், தேவனாகிய கர்த்தரே கேடகமாய் இருக்கிறார். வெறும் கேடகத்தை அனுப்புகிற கடவுள் இல்லை, அவரே வந்து கேடகமாய் நம்ம மத்தியிலே அவர் இருக்கிறார். தாவீதோட ஜெபம் அதுவாக தான் இருந்துச்சு. ஒரே மனுஷன் இஸ்ரவேலோட படையை சேர்ந்து வருது, ஒரு ஊரே பேத்து கடல்ல போடுறான்னா அப்படின்னா எவ்வளோ ஒரு கொலை வெறியோட சுத்திட்டு இருப்பாங்கன்னு பாருங்க. ஆனா தாவீது இந்த ஜெபத்தை ஜெபிக்கிறான். அவனோட ஜெபம் ஆரம்பமே எப்படி வருதுன்னா, கேடகமா இருக்கிறேன். சங்கீதம் மூணு படிச்சு பார்த்தீங்கன்னா இருக்கும் அவருடைய ஜெபம். அந்த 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 சந்தர்ப்ப சூழ்நிலையில எழுதியிருப்பார். ஸோ இப்படி அவன் ஜெபித்ததினால், கேடகம் என்றால் என்ன? வெறும் பிரச்சனையிலிருந்து மட்டும் பாதுகாப்பதல்ல. தாவீதுக்கு தேவன் எதிலே கேடகமாக இருந்தார்? அவனுடைய எதிரிகளிடத்திலிருந்து அவர் கேடகமாக இருந்தார். ஏன்னா அந்த ஜெபத்தை ஜெ ஜெபிக்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அவன் ராஜாவா அதே அரண்மனைக்குள்ள போகிறான். ஏன்? அவனுக்கு கேடகமாக இருந்தவர் தேவன். ஏன் தேவன் கேடகமாக இருந்தார் என்பதை உணர்ந்து கொண்டான். தேவனுடைய சமூகத்தில் அவன் காத்திருந்தான். அவனுடைய எதிரிடத்திலே தேவன் அவனுக்கு கேடகமாக இருந்தார். காட்டுல ஒளிஞ்சிருக்கிறான், வனாந்தரம், சிங்கம் கரடிலாம் வரும், காட்டு விலங்குகள் வரும், அதிலிருந்தும் தேவன் அவனுக்கு கேடகமாக இருந்தார். ஏன்னா தூங்கி அங்கதான் தூங்குறான், அங்கதான் நல்லபடியாக எந்திரிக்கிறான். இன்னொரு பெரிய விஷயம், நம்மளுடைய உணர்ச்சிகளிலே தேவன் கேடகமாக இருக்கிறார். ஆனால் இருதயத்துல நிறைய போர் நமக்கு நடக்கும் இல்லைங்களா? நம்மளுடைய எண்ணத்துல நிறைய போர் நடக்கும். தேவன் வெறும் உலக ரீதியாய் மட்டுமல்ல, நம்மளுடைய எண்ண ரீதியிலும் நம்மளுடைய இருதயத்திலும் ஆத்மாவிலும் தேவன் நமக்கு கேடகமாக இருக்கிறார். எல்லாம் அவனுக்கு ஏதோ தான் தோணுது. ஏன்னா எதிர்த்து வர்றது சொந்த குமாரன் அப்சலோம், கூட போனது தான் கூட இதுவரையிலும் வேலை செய்து கொண்டிருக்காள், இப்போ அவன் கூட சேர்ந்து சுத்துறாங்க. ஏன்னா அப்போனா பாருங்க அவனுக்கு எவ்வளோ ஒரு மன கஷ்டம் இருக்கும்னு. போகிற வழியில பெ பென்யமீன் இனத்தார் சபிக்கிறாங்க, நீ கடவுள் வந்து உன்னை ரட்சிக்காம விட்டுட்டார், இது வந்து கடவுளுடைய தண்டனை, நீ அனுபவிக்கிறது கடவுள் உன்னை தண்டிக்கிறார். அப்போ அவனோட இருதயத்தில் எப்பேற்பட்ட துயரங்கள் இருக்கும். அதிலிருந்து தேவன் அவனுக்கு கேடகமாக இருக்கிறார். சொல்றான், நல்லபடியாக தூங்கினேன், அதோட பெரிய விஷயம் என்னன்னா நல்லபடியாக எந்திரிச்சேன். இது ஒரு பெரிய ஆசீர்வாதம் விசுவாசிகளுக்கு. ஏன் எப்போ இதெல்லாம் நடக்கும்? ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் எப்போ நல்லா தூக்கம் வரும்னா தேவன் உங்களோட கேடகமாக இருக்கும்போது நல்ல தூக்கம் வரும். அதை விட பெரிய சந்தோஷம் தூக்கத்திலேருந்து எழுந்திருப்ப செய்வார். ஏன்னா தேவன் நமக்கு கேடகமாக இருக்கிறார். தேவனை விசுவாசிக்கிற யாவருக்கும் தேவன் நமக்கு கேடகமாக அவர் இருக்கிறார். தேவனுடைய ஆலயத்திலே வாசம் பண்ணுவதிலே ஆயிரம் நாள் கூடாரத்திலே வாசம் பண்ணுவதை பார்க்கலாம், ஆயிரம் நாள் நீங்கள் அரண்மனையில கொண்டாட்டத்திலும் திருவிழாவிலும் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கலாம். தேவனுடைய வாசற்படியில இருந்தே இவன் இவ்வளவு அனுபவிக்கிறான். தேவனே நமக்கு கேடகமாக இருக்கிறார். வெறும் பாதுகாப்பு மட்டும் வந்தா போதுமா? ஒரு மனுஷனுக்கு கிறிஸ்தவோட கிறிஸ்துவின் நிழல்ல நம்ம இருக்கிறோம். நம்ம வெறும் பாதுகாப்பை அனுபவித்தால் மட்டும் போதுமானா? இல்லை. நம்மளோட அடுத்த ஜெபம் என்னன்னா, எனக்கு தேவையெல்லாம் என்ன பண்ணுங்க, தாங்க, கண்டிப்பா தருவார். வசனம் சொல்ல, தேவன் பாதுகாப்பா மட்டுமல்ல, வெறும் பாதுகாப்பை மட்டும் அவர் அருளுகிறவர் அல்ல, நம்மளுடைய தேவைகளையும் அவர் அருளுகிறவராய் இருக்கிறார். ஆஹ் சொல்றார் பாருங்க, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர், கேடகமா இருக்கிறார். அது அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வார்த்தை நம்ம மறந்துடக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் எப்படி இருக்கிறாரா நமக்கு? அவருடைய நிழலில் தங்குற யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் கேடகமா இருக்கிறார். அவரே சூரியனா இருக்கிறார். இன்னும் நம்ம படித்தோம் யோவான் ஒன்னாவது அதிகாரத்துல, அவர் உலகத்தில வந்து எந்த மனுஷன் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியா இருக்கிறார். எல்லா ஒளியும் காட்டிலும் மெய்யான ஒளி. அப்ப இந்த ஒளியானது நமக்கு சூரியமாய் சூரியனா இருக்கிறது. எல்லாவற்றையும் அருளுகிற தேவனாய் நமக்கு இருக்கிறார். அவருடைய பாதுகாப்பிலே நாம் தங்கி இருக்கிறோம். இரத்த பூசப்பட்ட அறைக்குள்ளே நம்ம தங்கி இருக்கிறோம். அங்க வெறும் பாதுகாப்பு மட்டும் இல்லை, அங்க ஒரு விருந்தையும் தேவன் ஏற்பாடு செய்கிறார். பஸ்கால ரத்தம் பூசப்பட்ட கதவுக்குள்ள இருந்தாங்க. அவங்க சங்கார தூதர் இடத்துல இருந்து பாதுகாப்பை மட்டும் இல்ல, உள்ள நான்வெஜ் விருந்து நடக்குது, ஃபீஸ்ட் உள்ள நடந்துட்டு இருக்குது பாருங்க. பார்பிக்யூ எல்லாம் அடிச்சு சாப்பிட்றாங்க, ஆடு அடிச்சு சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட தேவன் நிழல்ல நம்ம தங்கி இருக்கும்போது பாதுகாப்பாய் மட்டுமல்ல, தேவையிலும் நமக்கு சந்திக்கக்கூடிய அந்த ஆற்றலை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். வசனம் அதான் சொல்லுகிறது, அவர் நமக்கு சூரியனாய் இருக்கிறார். இந்த வசனத்தை நம்ம மறந்துடக்கூடாது. எந்த நேரத்திலும் உங்களோட தேவைகள் சந்திக்கப்பட தேவனுடைய வாசல்ல இருந்து அவற்றை நாம் கேட்க வேண்டும். அவருடைய இங்கே வாசல்னா என்ன சொல்லியிருக்கு, ஆலயம்னா என்ன சொல்லியிருக்கு? சிம்பிள். புதிய ஏற்பாட்டு காலத்தின்படி இந்த ஆலயத்துக்குள்ள இருந்த அந்த பிரசன்னம் இன்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அது வந்து விட்டது. ஆமென். ஏ நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்மளோட ஒரு பிரசன்னத்தை நாம் தேடி போகலாம். நம்மளுடைய இருதய வாஞ்சையிலே நாம் இயேசுவை தேடி போகலாம். நம்மளுடைய பேச்சிலே நாம் இயேசுவை தேடி போக முடியும். நம்மளோட கரங்களினால் நம்ம இயேசுவை தேடி போக முடியும். அவரை துதிப்பதினாலும் அவருடைய வார்த்தையை நாம் தியானிப்பதினாலும் வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் சூரியனாக இருக்கிறார். மார்க் மத்தேயு ஆறு முப்பத்து முப்பதுலேருந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். வசனம் அங்க சொல்லுது, கவலைப்படாதிருங்கள். ஏன்? தேவனை ஃபோக்கஸ் பண்ணா, தேவன்கிட்ட வந்தா தேவனை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும், அங்கிட்டு இங்கிட்டு ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. இங்க மேட்ரு என்ன, கவலைப்படாதிருங்கள். தேவனிடத்துல வந்து ஏன் கவலை கிட்ட ஃபோக்கஸ் பண்றோம்? ஏன் இல்லாத வேலை குறித்து நம்ம ஃபோக்கஸ் பண்றோம்? தேவனுடைய ஆலயத்துல நீங்கள் வாசமா இருக்கும்போது வசனம் சொல்லுது, எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். ஏன் வசனம் சொல்லுது, நீ கவலைப்படாத, உன் ஃபோக்கஸை கவலையில திருப்பாத, உன் ஃபோக்கஸ் எங்க திருப்பு? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியிலும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஏன் இயேசுவை தேடும்போது முதலாவது அவருடைய ராஜ்யத்துக்கு நாம் முக்கியத்துவம் தரும்போது நாம் கவலைப்படக்கூட தேவையில்லை. ஆனால் எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்ள வல்லவராக இருக்கு. எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஏன் என் வசனம் சொல்வது, அவர் நமக்கு சூரியனாய் இருக்கிறார். தேவனுடைய வாசற்படியில நம்ம காத்திருப்பது, அவர் நம்ம கேடகமாய் இருக்கிறார். உள்ளே இருந்து நம்மளை போஷிக்கவும் அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இது ரொம்ப சிம்பிள். ஒரு ஆள கேள்வி கேட்கலாம், இதெல்லாம் எப்படி நடக்கணும்? இல்லை, ஆக்சுவலா இதற்காக தான் மனிதன் உண்டு பண்ணப்பட்டான். ஆமென். நாம் வேலை செய்து சம்பாதித்து கஷ்டப்படுவதற்காக அல்ல. மனிதன் உண்டு பண்ணி என்ன பண்ணாச்சாரு? அவன் உண்டு பண்றப்பே பாலைவனத்துல உண்டு பண்ணல, ஏதேன் தோட்டத்துல களிப்பு. ஏதேன்னா அர்த்தம் களிப்பு. அங்க உண்டு பண்ற பாதுகாப்பு, தேவைகள். இப் இதற்காக தான் மனிதன் உண்டு பண்ண உண்டு ஆக்கப்பட்டான். அவரை பார்த்தே வாழ வேண்டும். மற்றதெல்லாம் அவன் அவனுக்கு தேவைப்படும். நீதிமொழியில் படித்தான், உண்மையே வழிகளெல்லாம் உண்மை நினைத்துக் கொள்கிற வழியை நீ செம்மைப்படுத்துவீர். நீதிமொழியில் மூணு அஞ்சுல போட்டிருக்கு. ஸோ இது பெரிய சத்தியம் நமக்கு. எனவே இந்த வாக்குத்தத்தம் வெறும் இந்த மாசத்துக்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்காகவும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் தேவன், நீ நினைச்சு பார்த்தீங்கன்னா, தேவன் உண்மையில நம்ம கேடகமாக இருந்திருக்கிறார். அவரே நம்ம கேடகமாக இருந்தார். எல்லா ரீதியிலும், ஆவியின் ரீதியாக, ஆத்மாவின் ரீதியாக, சரீரத்தின் ரீதியாக அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். அதே போல சூரியனும் நம்மளுடைய சரீர பொருளாதார ரீதியிலும் அவர் தேவைகளை சந்திக்கக்கூடியவராக இருக்கிறார். அவரை பார்த்தே வாழும்போது நம்மளுடைய வழிகள் செம்மைப்படுத்துவேன் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. தேவைன்னா நிறையா இருக்குது. பொருளாதார தேவை மட்டும் இல்லை பாருங்க, ஒரு மனுஷனுக்கு சமயத்தில் உற்சாகம் தேவை மனுஷனுக்கு, அதுவும் அதுவும் அவரிடத்துலேருந்து தான் வருகிறது. ஆரோக்கியம் தேவை, அதுவும் அவரிடத்திலிருந்து தான் வருகிறது. நம்பிக்கை தேவை, பயமில்லாத ஒரு நம்பிக்கை தேவை, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை, அதுவும் அவரிடத்திலிருந்து தான் வருகிறது. ஏனென்றால் விசுவாசிகளுக்கு கர்த்தரே சூரியனாய் அவர் இருக்கிறார். விசுவாசிகளுக்கு தேவனே கேடகமாயும் அவர் இருக்கிறார். ஏன் இதெல்லாம் எங்கே நடக்குது? அவருடைய ஆலயத்தில். அட்லீஸ்ட் நான் வாசற்படி கிடைச்சாவது போதும், நான் அங்கே இருந்தும் நான் இவ்வளோ காரியங்களை என்னால் உணர முடியும்னு இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான். கடைசியில் சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான், சந்தோஷமானவன். ஏன்? எனக்கு வேற ஒன்றுமே இல்லை, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், எனக்கு தேவையான எல்லா பாதுகாப்பும் எல்லா தேவைகளும் வருகிறது. அப்போ ஒருவேளை இப்போ நம்ம ரிவர்ஸில் வசனத்தை பார்க்கலாம். நமக்கு கேடகமும் சூரியனும் தேவைனா, நமக்கு பாதுகாப்பும் எல்லா தேவையும் தேவைனா நம்ம என்ன செய்ய வேண்டும்? நாம் முதலாவது அவருடைய ராஜ்யத்திலும் அவர் நீதியையும் நாம் தேட வேண்டும். முதலாவது அவருடைய ஆலயத்திலே நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். அவருக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். அவருடைய பிரசன்னத்தையே நம்ம பார்த்து பார்த்து வாழும்போது, நான் இது ஒரு வாக்குத்தத்தம், தேவனாய் வாக்குத்தத்தம் மட்டுமல்ல, இது ஒரு சாட்சி, சங்கீதக்காரனின் சாட்சி, தாவீதின் சாட்சி, பைபிளில் அநேகரோட சாட்சி இது. தேவனாகிய கர்த்தரே அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். எனவே அந்த தேவன் இன்றைக்கு நாமும் அவருடைய ஆலயத்தில் வந்து ஆராதித்தோம், அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். எல்லா நேரத்திலும் நாம் முக்கியத்துவம் தந்தோம். அவர் இதுவரையிலும் கேடகமாக இருப்பார். தொடர்ந்து நம்ம வரக்கூடிய நாட்களிலும் அவருடைய ஆலயத்தில் வந்து ஆராதிப்பதிலும் நம்முடைய எல்லா வாழ்க்கையிலும் அவருக்கு நாம் முக்கியத்துவத்தை தரும்போது நீங்களும் உணர்ந்து கொள்வீர்கள், தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கேடகமாய் அவரே வந்து கேடகமாய் இருப்பார் என்பதை. தாவீது நல்லா தூங்கி நல்லபடியாக எந்திரிக்கிறான். எல்லா விதத்திலும் தேவன் அவனுக்கு கேடகமாய் இருந்தார். எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம், எதை உண்போம் என்று கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. அப்போ எதெல்லாம் தேடி போகாமல் கடவுள்கிட்ட வந்தீங்களோ அதெல்லாம் உங்களை தேடி வரும். வாக்குத்தத்தம் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனவே இந்த வசனத்தை நாம் இருதயத்தில் வைத்துக்கொள்வோம். எல்லா நேரத்திலும் இதை நாம் எண்ணி பார்ப்போம். தேவனுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாய் இருப்போம். எல்லாரும் கண் கண்களை மூலம் எழுந்து நிற்போம். இந்த மாதத்திலே தேவன் நம்மிடத்திலிருந்து பேசக்கூடிய வசனம் வார்த்தையாக இது இருக்கிறது. இந்த வார்த்தைகளுக்காக நாம் கரங்களை உயர்த்தி தேவனிடத்தில் நன்றி சொல்வோம். எல்லா பாதுகாப்பும் எல்லா தேவையிலும் கர்த்தாவே உம்மிடத்திலிருந்து வருகிறது. எங்களுக்கு தேவையான எல்லா ஆரோக்கியமும் கர்த்தாவே, எல்லா சுகமும், எல்லா நம்பிக்கையும், எல்லா உற்சாகமும் கர்த்தாவே உம்மிடத்திலிருந்து வருகிறது. எனவே நான் உம்மை மட்டுமே பார்க்கிறேன் கர்த்தாவே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் கர்த்தாவே என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன், என்னுடைய இருதயத்தை நான் ஏறெடுக்கிறேன் கர்த்தாவே. என்னுடைய கரங்களை மனுஷரிடத்தில் அல்ல, உலகத்திலே அல்ல கர்த்தாவே, சூரியனாய் இருக்கிற உம்மிடத்திலிருந்து நான் கரங்களை நீட்டுகிறேன். என்னுடைய இருதயத்தை நான் உம்மை நோக்கி திருப்புகிறேன் என்று உங்களுடைய முழு இருதயத்தோடு அவரிடத்தில் அறிக்கை செய்வோமாக. ஏனால் இந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் கர்த்தர் ஒரு நிபந்தனை கீழாக கொடுத்திருக்கிறார். அவரிடத்திலே நாம் தங்கும்போது, அவருடைய பிரசன்னத்திலே நாம் நேரத்தை செலவிடும் போது தேவனே வந்து நமக்கு கேடகமாக இருக்கிறார். அந்த வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன், சூரிய மண்டலங்களை பாதுகாக்கிற தேவன் நமக்கு கேடகமாக இருக்கிறார். நம்மளுடைய குடும்பத்திலே அவர் கேடகமாக இருக்கிறார். எல்லா இருதய உணர்ச்சிகளிலும் அவர் கேடகமாக இருக்கிறார். பகைஞர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை ப தடுக்கிற ஒரு கேடகமாக அவர் இருக்கிறார். சங்கார தூதனின் துன்மார்க்கத்தில் அவர் கேடகமாக இருக்கிறார். எல்லா பாழாக்கும் நோய்களுக்கும் நம்மை நீக்கி தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் தே கேடகமாக இருப்பது தேவனே, நம்மளுடைய கர்த்தராகிய தேவனே கேடகமாக இருக்கிறார். அவருடைய இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினால் நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிப்போம். அவர் சூரியனாக இருக்கிற எல்லா தேவையிலும் உம்மிடத்திலிருந்து வருகிறதே கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறோம். என்னுடைய நோக்கத்தை நான் புரிந்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஓ, உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. எல்லா வேளையிலும் எல்லா நேரத்திலும் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. குறைவுபட்ட நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்வீராக ஆண்டவரே. பயந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்வீராக ஆண்டவரே. தோற்று போன சமயத்தில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. வெற்றியை தருகிற தேவன் நீர் சோர்ந்து போன நேரத்திலே உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்வீராக ஆண்டவர். கடன்பட்ட சமயத்திலும் வேதனையான நேரத்திலும் கர்த்தாவே உம்மிடத்தில் நான் வருகிறேன். உம்முடைய வாசற்படியிலே நான் நேரத்தை செலவிட நான் விரும்புகிறேன் கர்த்தாவே. உம்முடைய பிரகாசத்தை நான் பெற விரும்புகிறேன். உம்முடைய கேடகத்தில் உள்ளாக, உம்முடைய தஞ்சத்துக்குள்ளாக நான் வாசம் பண்ண விரும்புகிறேன். உம்முடைய கூடாரத்துக்கு உள்ளாக நான் வாசம் பண்ண விரும்புகிறேன். நீரே எங்கள் தஞ்சமாக இருக்கிறீர் கர்த்தாவே. அதற்காக நன்றி செலுத்துவோம். ஜெபிப்போம்.
எங்களை நேசி எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, கர்த்தாவே, இந்த நேரத்துக்காக உம்மிடத்தில் வருகிறோம். அந்த அதிகாலை வேளையிலும் உம்மை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்த நீ செய்த நன்மைகளை கர்த்தாவே முதலாவது நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். எ- எண்ணற்ற நன்மைகளை செய்திருக்கிறீர். ஆஹ் இந்த கிருபை உம்மிடத்திலிருந்து வருகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். கர்த்தாவே, வரக்கூடிய நாட்களிலும் கர்த்தாவே நீர் எங்களுக்கு கேடகமாக இருக்கும், நீர் எங்கள் சூரியனாக இருக்கும். கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் வாசம் பண்ணுகிறோம். ஆஹ் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எல்லா பயத்திலிருந்தும் எல்லா பொல்லாங்கு தீங்கிலிருந்தும் எங்களை பாதுகாக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறீர், அந்த கேடகமாய் இருக்கிறீர். எப்பொழுதும் அந்த கேடகத்துக்குள்ளாகவே நாங்கள் வாசம் பண்ண நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒருபோதும் கர்த்தாவே அதிலிருந்து நாங்கள் விலகி விடாமல் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாகவும் தேவனுடைய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள்ளாகவும் வாசமாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் சூரியனாய் இருக்கிறீர். ஒன்றத்தையும் நாங்கள் கவலைப்படாமல் எங்களுடைய இருதயத்தை கர்த்தாவே கவலை மீது திருப்பாமல் உடைய ராஜ்யத்தின் மீது திருப்ப நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தாவே, எங்களுடைய வழிகள் எல்லாவற்றையும் நீர் செம்மைப்படுத்துகிறீர், செவைப்படுத்துகிறீர், நேராக்குகிறீர். ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் உம்மிடத்திலிருந்து வருகிறது. எனவே அதை புரிந்து கொண்டு வாழ நாங்கள் கிருபை செய்வீராக. எங்களுடைய இருதயம் கர்த்தாவே துன்மார்க்கரின் அரண்மனை காட்டிலும் உம்முடைய பிரசன்னத்தில் கர்த்தாவே வாசம் பண்ணுவதை விரும்பட்டும். எங்களோட ஆத்மாவை அதுக்கேற்ற மாதிரி கர்த்தாவே நாங்கள் பழக்குவிக்க ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா நேரத்திலும் எல்லா போக்கிலும் வரத்திலும் இந்த வசனம் எங்களுடைய இருதயத்திலே அது சொல்லப்பட்டு இருக்கக்கூடியதாக இருக்கட்டும். தொடர்ந்து நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து ஜெயித்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எங்களை உ- இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே உதவி செய்வீராக. இங்கே வந்துள்ள யாவரையும் நாங்கள் வ- அஹ் வார்த்தையின் அதிகாரத்தோடும் இயேசுவின் இரத்தத்தினாலும் கர்த்தாவே ஆசீர்வதிக்கிறோம். தேவனாய் கர்த்தர் நீர் எங்களுக்கு கேடகமும் சூரியனுமாய் இருக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நம் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம், சமாதானம், ஆசீர்வாதம், பாதுகாப்பு நம் அனைவரோடும் இன்றும் என்றும் கிறிஸ்துவின் வருகை முதல் தங்கியிருப்பதாக.
ஆமென்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே
தாய் கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
நாமத்தை ஸ்தோத்திரி. அவர்
சகல பரணம். ஆமென்.
God bless.
Praise.